Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பராக ஒரு வந்து மட்டன் கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். சாதத்துக்கு நம்ம வந்து குழம்பு வைக்காமல் மட்டன் கிரேவி வச்சு சாப்பிட்லாம். அந்த மாதிரி ஒரு கிரேவி தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். குக்கரில் இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் சூடானதும் கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம் ரெண்டு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி ஒன்று அதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி தலையும் சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ வந்து மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். சேர்த்து அதையும் நம்ம நல்லா வதக்கிக்கலாங்க. அதாவது இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசம் போகிற அளவு நம்ம நல்லா வதக்கிக்கிறோம். நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உண்மையிலே சூப்பராக இருந்தது கிரேவி. நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ வந்து நம்ம வந்து கழுவி வச்சுருக்க மட்டனை சேர்த்துக்கலாம். மட்டன் கழுவி எடுத்து வச்சுருக்கோம், அதை இதில் நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்து அதோட வதக்கிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது நமக்கு வந்து இந்த மட்டன் வதங்கிடுச்சு. இப்போ வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம வந்து இப்போ இது வெந்ததுக்கப்புறம் சூப்பாக வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம், ரொம்பவே நல்லது அது. நல்லா வதக்கிட்டுக்கலாம். இப்போ வந்து கால் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறோம். மிளகுத்தூள் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா வதக்கிக்கங்க. இப்போது அரிசி களைஞ்சி வச்சுருக்கோம், அந்த தண்ணியை நம்ம வந்து இதில் சேர்த்துக்கலாம். அரிசி களைஞ்சி வச்சுருக்க தண்ணியை வந்து இதில் சேர்த்துக்கிறோம். மூடிக்கலாங்க. இப்போ வந்து ஒரு ஆறு ஏழு விசில் விட்டு இறக்கிக்கங்க. இப்போ பக்கத்தில் சாதம் வேகுது.
ஒரு ஆறு ஏழு விசில் விட்டு இறக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம வந்து கறி வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கலாம். ஒரு ஆறு ஏழு சவுண்டு விட்டதுக்கப்புறம் கறி நல்லாவே வெந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம வந்து கிரேவிக்கு தேவையானதெல்லாம் நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து இந்த பேனில் நம்ம வந்து தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துருக்கோம். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சதும் சோம்பு கால் ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். அதோட பட்டை, அதுக்கப்புறம் கல்பாசி இதெல்லாமே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து அதெல்லாமே நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம். அதோட கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம் இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து பூண்டு பல் ஒரு அஞ்சாறு பூண்டு பல்லை வந்து நான் தட்டி வச்சுருக்கேன். அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லாவே வதக்கிக்கலாம். ஒரு நீளமான பச்சை மிளகாய் வந்து கீறி வச்சுருக்கேங்க. அதையும் நம்ம இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் அதை சேர்த்துக்கிறோம். அதை சேர்த்து அதோட பச்சை வாசம்லாம் போகிற அளவு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போது கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போது தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. தக்காளி நல்லா வதங்கட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ தக்காளி வதங்கினதும் நம்ம வந்து மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். மிளகாய்த்தூள் வந்து அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். காஷ்மீரி மிளகாய்த்தூள் கால் ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மசாலாவோட பச்சை வாசம்லாம் போகிற அளவு நல்லா வதக்கிக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து குக்கரில் கறி வேக வச்சுருக்கோம்ல, அந்த தண்ணியோடையே நம்ம இதில் சேர்த்துக்கிறோம். சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நமக்கு எந்த அளவு வந்து கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம நல்லா இது பண்ணிக்கலாம். பாருங்கள், நமக்கு சூப்பராக வந்து அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து கால் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நமக்கு நல்லாவே எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போது கொத்தமல்லி தலையை தூவி இறக்கிக்கலாங்க. அவ்வளோதான், சூப்பரான.